தனியார் பள்ளிகள் சங்கம் நடத்திய அந்த விழாவில் அந்த தீர்மானம் வந்து போட்டிருக்காங்க. ஐநூறு பள்ளிகளை வந்து தத்தெடுக்க போறதா, அரசு பள்ளிகளை தத்தெடுக்க போறதா அவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு உங்களுடைய விளக்கம் என்ன?
சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களுக்கு நான் வைக்கிற மிகப்பெரிய வேண்டுகோள், ஒரு அமைச்சரோ அதை கலந்து கொண்ட நிகழ்ச்சியில என் முதல்ல என்ன பேசப்பட்டது அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாமல் இருக்க போறதில்லை. ஒரு பத்திரிகை துறை ஊடகத்துறையை சார்ந்து அதில் வருகின்ற செய்திகள், குறிப்பாக ஒரு ஒரு பத்திரிகை செய்தியாக ஒன்று வருது அப்படின்னா அந்த செய்தி எவ்வளோ நம்பகத்தன்மையாக இருக்க வேண்டும். ஏன்னா இதை இதை நம்பி இந்த பத்திரிகையை நம்பி படிக்கக்கூடியவர்கள் அதுதான் உண்மை என்று நினைக்கக்கூடிய மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாம் பெரிய பெரிய பத்திரிகை தான், சாதாரணமாக சொல்லிட முடியாது, பெரிய பெரிய புரட்சிகளை ஏற்படுத்திய பத்திரிகை தான். ஆனால் வருகின்ற செய்திகள் சரியான செய்தியாக வந்திருக்குதா இல்லையா என்பதை முதல்ல நம்ம பார்க்கணும். அப்படி வரும்பொழுது அதை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்ம வந்து அதை ரீசெக் பண்ணணும், கன்ஃபார்ம் உள்ளபடியே இந்த அன்பில் மகேஷ் அப்படி பேசியிருக்காரா, ஏன்னா அவர் கலந்துகிட்ட அந்த பிரைவேட் ஸ்கூல் சங்கத்தில் அந்த மாதிரி ஒரு கோரிக்கை வந்திருக்கா, அந்த கோரிக்கையில எங்கேயாச்சும் தத்து எடுக்கிறதுங்கிற மாதிரி ஏதாச்சும் வந்திருக்கா, தாரை வார்க்கிறது ஏதாச்சும் வந்திருக்குதா? ஸோ இதெல்லாம் முழுமையாக படித்து விட்டு தான் அந்த பத்திரிகையில் செய்தியாக வர வேண்டும். ஆனால் பத்திரிகை செய்தியில் வரும்போது தத்து எடுக்கிறாங்க, அதை வந்து தாரை வார்க்கிறாங்க வரும்போது அது சார்ந்து உடனடியாக ஒரு கண்டன அறிக்கை கொடுக்கிறது அப்படிங்கிறது உள்ளபடியே அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாகத்தான் அதை நான் பார்க்கின்றேன். ஏன்னா அதை நீங்கள் அவசர அவசரமாக படிச்சுட்டு உடனே ஒரு அறிக்கை விடும்போது அதை நீங்கள் ரீசெக் பண்ணியிருந்திருக்கலாம். அது சொல்லும்போது என்ன பண்ணுங்க, வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம் அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க. இதை தமிழ்நாட்டு முழுவதும் இருக்கின்ற எல்லாரும் பார்க்கும்பொழுது எங்களுடைய துறை சார்ந்து இன்னைக்கு எங்களுடைய ஹெச்ஓடிஸ் மீட்டிங்கை ஃபர்ஸ்ட் டைம் இந்த நியூ இயர்ல நாங்கள் நடத்துறோம் அப்படின்னா ஹெச்ஓடிஸை சார்ந்திருக்கின்ற எங்களுடைய ஆஃபீஸர்ஸே வருத்தப்படுறாங்க, எங்கள் ஆஃபீஸர்ஸே சங்கடப்படுறாங்க. அப்ப நீங்க என்னன்னு முழுமையாக தெரிந்து கொள்ளாமலே வன்மையாக கண்டிக்கிறோம் என்று சொன்னால் எங்களுடைய பள்ளி கல்வித்துறை சார்பாக எங்களுடைய அதிகாரிகள் சார்பாக நானும் அதை வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படிங்கிறத இங்க நான் பதிவு செய்ய நான் கடமைப்பட்டிருக்கேன். முதல்ல எங்கள்கிட்ட கேளுங்க, நீங்க நாங்க என்ன பேசியிருக்கோம், அது என்ன பேசப்பட்டது என்பதை பாருங்கள். சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி மூலமாக இன்றைக்கு தனியார் பள்ளியில நாங்க வந்து நடத்துறோம் என்று சொன்னால் நாங்களும் ஒரு அரசு பள்ளியில படிச்சுட்டு வந்தவர்கள் தான், அரசு பள்ளி தான் எங்களை உருவாக்கியது. அப்படிப்பட்ட நாங்கள் இன்னைக்கு தனியார் பள்ளியை நடத்துறோம். அப்படி நடத்தும் பொழுது எங்களால் முடிந்தது நீங்க சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி நீங்க பண்றீங்க பாத்தீங்களா, நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளிங்கிற முறையில நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்து ஆரம்பிச்சு வச்சார். இன்னைக்கு கிட்டத்தட்ட ஐநூத்தி நாலு கோடி ரூபாய் இன்னைக்கு நம்ம வந்து இது வரைக்கும் சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி நம்ம நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளியில் நமக்கு வந்திருக்குது. முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மதிப்பீடான இன்றைக்கு வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது மாதிரி செய்யும் பொழுது நாங்களும் எங்களோட கண்ட்ரிபியூ கான்ட்ரிபியூஷன் தாரோம், எங்களுடைய பங்களிப்பை தருகிறோம் என்று சொன்னதற்கு நன்றிங்கள் தான் சொன்னது முடிஞ்சிருச்சு அது. ஆனா அதுல நீங்க வந்து தாரை வார்த்துட்டீங்க, நீங்க வந்து தத்து கொடுத்துறீங்க, இதனால எவ்வளவு ஒண்ணு மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த எஸ்எஸ்சி அமௌண்ட் அப்படின்னு வரும்பொழுது மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நம்முடைய கொள்கையை விட்டு கொடுத்து அந்த பணத்தை வாங்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர். இன்றைக்கும் அதற்கான சம்பளங்கள்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூறு கோடி ரூபாய்க்கான சம்பளத்தை ஸ்டேட் கவர்மெண்ட் நாம தான் செஞ்சுட்டு இருக்கிறோம்.
அதில் ஏறத்தாழ முப்பத்தி ரெண்டாயிரக்கும் மேற்பட்டிருக்கின்ற ஆசிரியர்களும் அடங்கியிருக்கிறார்கள், பணியாளர்களும் அடங்கியிருக்கிறார்கள். எல்லாரும் சேர்ந்து அவர்களுக்கான சம்பளத்தை இன்னைக்கு யார் தராங்க? ஸ்டேட் கவர்மெண்ட். நாங்கள் இன்னைக்கு வந்து பேர் பண்ணிக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடு பள்ளி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் போகக்கூடிய திட்டங்கள் எதுவும் தடைப்பட்டு விடக்கூடாது, அது நம்ம எவ்வளவு நிதி நெருக்கடி இருந்தாலும் நாமளே அதை ஏற்றுக்கொள்ளும் சொல்லக்கூடிய முதலமைச்சர் நாம் பெற்றிருக்கின்றோம். ஆக இது இப்படி இருக்கும் பொழுது இதை தவறுதலாக புரிந்து கொண்டு இத்தனைக்கும் நான் இந்த அறிக்கையை கொடுத்தவர்கிட்ட நேற்று மாலையே நான் தொடர்பு தொலைபேசியில தொடர்பு கொண்டு அதுக்கான விளக்கத்தை சொன்ன, ஐயோ அப்படியே அதை தவறாக புரிஞ்சுக்கிட்டோம் நாங்கள், அது உடனடியாக அதுக்கு நீங்கள் வந்து பதில் கொடுத்துட்டீங்கன்னா அது நல்லா இருக்கும்னு சொல்லும்போது உடனடியாக சங்கத்துக்காரங்கள், சார் இது உங்க சம்பந்தப்பட்டது சார், எங்களுடைய நிகழ்ச்சியில கலந்து கொண்டனால உங்களுக்கு இந்த சங்கடம் வந்திருக்கு, நாங்களே இதை விளக்கத்தை கொடுக்குறோம், தயவுசெய்து எங்களுடைய நல்ல எண்ணத்தை கொச்சப்படுத்தாதுங்கன்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. இப்படி நான் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு சொன்னதுக்கு அப்புறமேட்டு சங்கத்துக்காரங்க கொடுத்ததை எல்லா பத்திரிகை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களும் நீங்க அதை கேரி பண்ணதுக்கு அப்புறமேட்டும் இன்றைக்கு அவங்களுடைய இயக்கத்தை சார்ந்த பத்திரிகையில இந்த மாதிரியான செய்தி வருகிறது, தலைப்பாக வருகிறது என்பதை உள்ளபடியே எங்களோட துறை சார்ந்திருக்கின்ற நாங்கள் சங்கடம் பட்டிருக்கின்றோம், அதே நேரத்தில் வன்மையாக நாங்களும் கண்டிக்கிறோம் என்பதை இந்த நான் தெரிவிச்சுக்கிறேன் நான். ஸோ இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பள்ளி கல்வித்துறை சார்ந்து இன்றைக்கு பல்வேறு விதமான திட்டங்களை நம்ம கொண்டு வந்திருக்கோம். கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தி ஏழு திட்டங்களை கொண்டு வந்து இன்னைக்கு நான் இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த யூடைஸுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோட ரிப்போர்ட், இது நாங்கள் கொடுக்குற ரிப்போர்ட் இல்லை, ஏதோ எங்கள் ஆஃபீஸர்ஸ்லாம் உட்காந்து இந்த ரிப்போர்ட்டை கொடுக்கல. ஸோ இன்னைக்கு அடுத்தடுத்த கட்டத்திற்கு நம்முடைய எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டை கொண்டு போயிட்டு இருக்கும் பொழுது இந்த மாதிரி தேவையில்லாமல் சொல்லி இப்போ இது சார்ந்து இப்போ நான் உட்காந்து ஒரு விளக்கம் கொடுத்துக்கிட்டு இப்போ இது சார்ந்து இல்லைன்னு மறுப்பு தெரிவித்து அடுத்த சோசியல் மீடியாவில் அதுக்கு நான் போய் பதில் சொல்லிக்கிட்டு இப்படி இருந்துட்டு really we are getting tired. இன்னைக்கு நாங்கள் ஒன்று செய்யும் போது ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது அதை சார்ந்து போகும்போது எங்களை ஊக்கப்படுத்துங்க. நீங்கள் எங்கேயாச்சும் தவறுதான் இது தவறாக இருக்குது என்று என்கிட்ட கேளுங்க, ரீசெக் பண்ணுங்க. நான் சொல்ற விளக்கம் உங்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று சொன்னால் உடனடியாக நீங்க எங்களை கண்டனம் தெரிவிங்க. விளக்கமும் கேட்காம என்ன நடந்துச்சுன்னு தெரியாம ஆக்சுவலி ஸ்போக்கன் என்னன்னு தெரிஞ்சுக்காம அவசர அவசரமா ஏன் அதுல ஜம்பின் ஆகுறீங்கன்னு தான் எனக்கு புரியல எனக்கு அது. ஸோ இன்றைக்கு நம்ம பத்திரிகை துறை ஊடகம் சார்ந்திருக்க நண்பர்கள் மூலமாக ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் யார் யாரெல்லாம் இது சார்ந்து என்ன விஷயமே தெரியாம கண்டனம் தெரிவிச்சிருக்காங்களோ அந்த தலைவர்களுக்கெல்லாம் சேர்த்து சொல்வது, நீங்கள் நினைக்கிறது மாதிரி தத்து கொடுக்கிறதோ அது தாரை வார்த்தை செய்ய வேண்டிய அவசியம் அல்ல. பள்ளி கல்வித்துறைங்கிறது எங்க புள்ள, எங்க பிள்ளைய நாங்க தான் வளர்த்து எடுக்குமே தவிர இன்னொருத்தவங்க தத்து கொடுக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை என்பதை இந்த நேரத்தில் நான் வன்மையாக கண்டனத்தோடு வருத்தத்தோடு நான் பதிவு செய்ய நான் கடமைப்பட்டிருக்கேன்.
சார், இதுல.